வணக்கம் அனைவருக்கும். 2025ஆம் ஆண்டுக்கான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 2025ஆம் ஆண்டு பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்கு பல விடயங்களை, பயனுள்ள விடயங்களை கூறுவதற்கு இக்காணொலியை பயன்படுத்துகின்றேன். இன்று புத்தாண்டு தொடங்கிவிட்டது. இனி புதிய வருடத்தில் நாங்கள் அரச பரீட்சை ஒன்று எதிர்நோக்க இருக்கிறோம். அன்பு குழந்தைகளே, நீங்கள் 10 வயது நிரம்புகின்ற குழந்தைகள், உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கின்ற முதல் சந்தர்ப்பம், அதாவது உங்கள் திறமையை வெளிக்காட்ட கிடைத்த முதல் சந்தர்ப்பமாக இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை கருதி கொண்டு அதில் சிறந்த பெறுபேறு பெறுவதற்கு முழு முயற்சி செய்வோமாக. இந்த பரீட்சை ஒரு போட்டி பரீட்சை. திறமையை காண்பதல்ல, அதிதிறமையை காண்பது. அப்போ அதிதிறமையை காட்ட வேண்டுமாக இருந்தால் கொஞ்சம் கூடிய கரிசனையும் கூடிய கவனமும் செலுத்த வேண்டும். அதாவது இந்த பரீட்சைக்கு விடையளிப்பதற்காக நிறைந்த பயிற்சிகள் செய்து எங்களுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி இந்த பரீட்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பரீட்சைக்கு நீண்ட காலம் கற்பித்த ஒரு ஆசிரியன் என்ற முறையில் இந்த பரீட்சையை வெற்றி கொள்வதற்கு எந்த வழிகளை பின்பற்றலாம் என்பதை நான் உங்களுக்கு இன்று இக்காணொலியூடாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இது ஒரு கஷ்டமான பரீட்சை, மாணவர்களை உள அழுத்தத்துக்கு உள்ளாக்குகின்றது என்று பலரும் கருதுகின்றார்கள். ஆனால் நான் ஒரு நீண்டகால சின்ன பிள்ளைகளுக்கு, 10 வயது பிள்ளைகளுக்கு கற்பித்த ஆசிரியன் என்ற முறையில் சொல்கிறேன், இந்த பரீட்சை மன அழுத்தத்தை உண்டு பண்ணுகின்றதற்கு மூல காரணம் பெற்றோர். என்ன காரணம் என்றால், பெற்றோர் இதற்கு அதிமுக்கியத்துவம் கொடுப்பதோடு அதாவது பரீட்சைக்கும் புள்ளிகளுக்கும் கௌரவத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களே ஒழிய பிள்ளையின் கற்பித்தல் நுணுக்கங்களை பிள்ளைகளுக்கு கற்பிக்கிற விடயத்திலே யாரும் செலுத்துவதில்லை. அங்குதான் தவறு என கூறிக்கொண்டு இந்த நான் ஒரு பகுதி மீது குற்றம் சுமத்துவதாக கருதிவிடாதீர்கள். ஏனென்றால் பெற்றோருக்கு பிள்ளைகள் பொக்கிஷம். அப்போ அந்த பெருமதிமிக்க செல்வத்தை, அதாவது பிள்ளை செல்வங்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டியது பெற்றோர் கடமை. அது தவறுகின்ற பட்சத்தில் தான் பெற்றோர் தாங்களும் மன அழுத்தத்துக்குள்ளாகி பிள்ளைகளையும் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குகின்றார்கள். மற்றபடி இந்த பரீட்சை கடினம் என்ற கருத்து ஓரளவு தவறானது. ஏனென்றால் மாணவரில் பலதரம் இருக்கும், மெல்ல கற்பவர்கள், இந்த கற்றல் அதாவது பரீட்சை செய்கிறதில் திறமை காட்டாதவர்கள், அதாவது வேறு திறமை இருக்கும், அப்படி இருக்கலாம். ஆயினும் பொதுவாக நான் இப்போ கதைக்கின்ற போது, இது பொதுவாக கதைக்கின்ற போது பிள்ளைகளின் பரீட்சை பெறுபவர்களில் 100க்கு 70% மேலே பெற்றோரின் பங்களிப்பு முக்கியம் என்பதை கடந்த கால பரீட்சை பெறுபவர்கள் பறைசாற்றுகின்றது. எப்படி என்றால், சிறந்த பெறுபவரை பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர் அந்த பிள்ளைகள் பால் ஓரளவு கரிசனையோடு, இது எல்லாருக்கும் அல்ல, ஒரு சிலருக்கு விதிவிலக்காக இருக்கலாம், பெரும்பாலும் பெற்றோர் அதிக கரிசனையோடு இருந்திருப்பது நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ 10 பிள்ளை எடுத்தால் ஒரு பிள்ளை சில வேளை தானே சுயமாக கற்று நல்ல திறமையை வழிகாட்டி திறமையை பெறுபவர் எடுத்திருக்கலாம். ஆனால் 9 பிள்ளைகள் பெற்றோரின் வழிகாட்டலால் தான் சிறந்த பெறுபவர்களை எடுத்திருப்பார்கள் என்பதை நீங்களும் உணர்ந்திருக்க வேண்டும். அந்த வகையில் நான் இப்போ கேட்கிறது என்னென்றால், இந்த பரீட்சையை வெற்றி கொள்வது அவ்வளவு கடினமான காரியமல்ல. தொடர் முயற்சி, விடாமுயற்சி முக்கியம். பரீட்சைக்கு ஓரிரு மாதங்களோ ஓரிரு கிழமைகளோ ஓரிரு நாட்களோ மாத்திரம் முன்னாக முயற்சி செய்து ஒன்றும் பெற்றுவிட முடியாது. ஓரளவு கிட்டத்தட்ட 6 மாதம், 8 மாதம், ஒரு வருடம் என்ற காலத்துக்கு விடாமுயற்சி செய்து இந்த கல்வியின் பக்கம் கொஞ்சம் திரும்பி பயிற்சிகளை நிறைய செய்தால் நிச்சயமாக சிறந்த பலன் பெற முடியும். அதிலும் எந்த பயிற்சி சும்மா தேவையில்லாத சுமையை மண்டையிலே போட்டு அந்த சுமையே கிடக்கிறதை இல்லாமல் பண்ணாமல் என்ன பயிற்சி மூலம் இதில் வெற்றியடையலாம் என்றால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், நானும் பயிற்சித்தாள்கள் தயாரிப்பவன் தான். ஆயினும் அரச பரீட்சை பயிற்சித்தாள்கள் தான் மிகச்சிறந்தது என்பது என்னுடைய கருத்தும்.
அப்போ அதுக்கு மேலே தான் மற்ற பயிற்சித்தாள்கள். அப்போ அரச பரீட்சைத்தாள்கள் கடந்த காலங்களில் நடந்த அரச பரீட்சைத்தாள்களில் விடையளித்து பூரண திருப்தி பெறுவீர்களாயிருந்தால் நிச்சயமாக சிறந்த பெறுபேறு கிடைக்கும். அந்த வகையில் நான் இந்த வருட மாணவர்களை, இந்த வருட பரீட்சைக்கு தயாராகிற மாணவர்களுக்கு இதுவரையிலே 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற அரச பரீட்சை வினாத்தாள்களில் வினாத்தாள் ஒன்றுக்கும் அதில் 40 வினாக்கள், 40 வினாக்களில் 30 வினாக்கள் மிகவும் கடினம் போல் தோன்றுகின்ற வினாக்கள், இலகு வினாக்கள் என்று நான் சொல்ல மாட்டேன், கடினம் போல் தோன்றுகின்ற வினாக்கள். அந்த வினாக்களை கொஞ்சம் கவனித்து நாங்கள் செய்திருந்தால் செய்ய முடியும். செய்தால் அது இப்போ இலகு வினா என்றும் சொல்லலாம். ஆன முறையில் கடந்த கால அரச பரீட்சை தாள்களில் கூடிய கவனம் செலுத்தி அவற்றுக்கு விடையளிக்கிற நுணுக்கங்களை பிள்ளைகள் அறிந்து கொண்டு வருகின்ற பட்சத்தில் எதிர்வருகின்ற பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெற அது வழிகாட்டும் என கூறிக்கொண்டு ஒரே ஒரு சொல் இதே என்று நான் வேறு ஒன்றுமில்லை நான் குறிப்பிடுறது. தொடர் முயற்சி தேவை. அந்த தொடர் முயற்சி என்ற ஒன்றே உங்களுக்கு எல்லாம் தெரிகின்றது. அதாவது ஓரிரு நாளோ ஓரிரு மாதங்களோ ஓரிரு கிழமைகளோ முக்கியத்துவம் என்று இல்லாமல் முழு காலமும் இந்த பரீட்சைக்காக அதுக்காக திணிப்பது அல்ல, ஓரளவு ஒரு சிறிய நேரம், குறுகிய நேரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கற்றுக்கொண்டு வாங்கோ. அதுக்கு பல வழிகள் இப்போ இருக்கின்றது. இப்போ கற்கிறதுக்கு பயிற்சி புத்தகங்கள் இருக்கின்றது. யூடியூப் சேனல்களில் நிறைய போட்டிருக்கிறார்கள். நல்லதை பாருங்கோ, கெட்டதை விட்டுட்டு. அப்போ யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்கின்றது, அதுகளை பாருங்கோ, பார்த்து பயிற்சி பெறுங்கோ, பயிற்சி வைத்து பலன் பெறுங்கோ என்பதை கூறிக்கொண்டு நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நிச்சயமாக அரச பரீட்சை தாள்களில் அந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிற பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டு வெற்றி அடைய வேண்டும் என கூறிக்கொண்டு புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். நன்றி. பாய் பாய்.